நீ ஓடுற மாடை போய் பார்த்துட்டே எப்படி?
ஆமா,
எங்கே கிடக்கு? இல்லை தான் கிடக்கு.
கம்பு மேக்க கட்ட வேண்டியப்பா.
ஏ வா,
ஏ மறுபடி வாடா, ஆள் வேணும்ல, அதெல்லாம் பிடிக்க.
எதை பிடிக்க?
எல்லாம் பூஞ்சிட்டு தானே? ஆமாம். லேட்டாக இருக்கும். என்ன வந்ததுக்கு நம்பர் ஆட்டை போட்டீங்க? ஓடி இல்லையா?
அங்க வரும்போதே பார்த்தேன், என் தம்பி அப்படி உன் வீடியோ எடுத்தேன். ஆனா உன்னையும் சொல்லி எடுக்கிறேன்.
அப்படியே போயிட்டே இருந்துரும்.
ஒரு புள்ளையா ஒருத்தர் கூட்டு வந்து கீழே கால் உடஞ்சு போட மாடு ஓட்ட போறேன்னு சொல்லிட்டு போறாங்களா? என்ன ஆளு புளிச்சிங்களா?
நம்மாடு நம்ம நம்மாடு நான் என்ன நினைக்கிறேன், பிரிச்சு தானே. அவர் வந்து பேச, ஏன்னா அவர் பேசிட்டு வருவா, நம்ம என்ன செய்ய முடியும்?
மாடு எப்படி ஓட்ட முடியும்? பத்தொன்பது வண்டி விட்டு வில்லேஜில் கொடி.
இது இல்லைனாலும் பிரச்சனை இல்லை.
சொல்றதா யாருக்கு போற?
இந்த மாட்டு இந்த இந்த இதுக்கு கணேசன மாட்டுக்கு கணேசன மாட்டுக்கு
எதுக்கு இருக்கா? அப்படியா? அது கணேச மாட்டுக்கா? சரி சரி, நாங்கள் பின்னாடி வரோம், பார்த்துக்கோ.
இதையா கடைசியில் வச்சு போட்டுடுங்க.
ஆமாம், கடைசி
கடைசியில் வச்சு நீங்க நான் சொல்ல கம்பி நாடு சொல்லுங்க.
அவங்களே சீட்டு ஏத்துறப்பா.
அவங்களுக்கு பின்னால வச்சு நீங்க பின்னால வச்சு போட்டுங்க. உங்களுக்கு சீட்டு தானே இருபத்தி ஏழு பின்னால வச்சு போட்டுங்க.
இல்லை, கொஞ்சம் முன்னாடி வாங்கடா, ரொம்ப அங்கே நிக்கி, அங்கே வாங்க பக்கத்துல.
இது எத்தனை?
இது இருபத்தஞ்சாம்.
இருபத்தி அஞ்சா? முன்னாடி மாடு முன்னால பூட்டியா நகர்த்தவே மாட்டேங்க.
மாலை வா வா வா. ஏ சீட்டு நம்ம தான்.
தம்பி தம்பி பின்னால வச்சு போட்டுங்க.
அவர் சைடில் விடு விடு.
அண்ணே இந்த வண்டி ஓரம் போயிருங்க.
ஒண்ணா ரெண்டா? ஒண்ணுதான்.
நல்லா கேட்டுக்கோங்க. நாளை பின்ன பெருமைக்கு தர மாட்டாங்க. அதெல்லாம் பேசி கிளம்புல வந்து போட்டுப்பா, வண்டி போட்டுப்பா. நடக்க பூஞ்சிட்டு வண்டி போட்டியை கொடியேற்று தூக்கி பார்வை ஓரமா போருங்க, பார்வையில ஓரமா போருங்க, தயவு செய்து பார்வையில ஓரமா போருங்க. நான் அங்கிட்டு திரும்பல புளிய மரத்தை பார்த்தேன்னு சொல்லக்கூடாது. ஓரம் போயிருங்க, நல்லா இருப்பிய. நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி போட்டியை கொடியேற்று தூக்கி போவர் விளாத்திகுளம் காவல்துறை உதவி ஆய்வாளர் திரு முருகன் ஐயா அவர்கள் இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டியை கொடியேற்று தூக்கி போக தூக்கி ஐயா.
ஒரே செட்டு தான்.
கடைசி வண்டி பூட்டியாச்சு, சீட்டை ஆண்டு பிறகு சொல்லி விடுங்க. கடைசி வண்டி சீட்டை வாங்கிட்டாப்பா தம்பி. அரே சந்தோஷம் இருக்கணாங்க. ஓடியாடா ஓடியாடா வச்சுக்கிறேன். போட்டு போட்டு போ போட்டு போ சீக்கிரம் போட்டு போ போட்டு போ சீக்கிரம் போட்டு போ. கடைசி வண்டி சீட்டை வாங்கிட்டாலே சந்தோஷம். ஓடியா ஓடியா ஓடியா, நீ தாண்டா ஓடு, சீக்கிரம் ஓடுற. மணி முப்பது ஆச்சுடா. இன்னொரு செட்டு பந்தயம் எடுத்துறான். கொண்டா கொண்டா ஓடியா சீட்டை வாங்கிட்டு ஓடியா.
கடையிலிருந்து கூடிய விட்டுருக்கப்பா.
அப்படியே விட்டுருங்கய்யா.
அப்புறம் ஓட்டமாயே ஓட்டுறா சீமா, சூப்பர் ஓட்டு. ஆத்தாங்கரை ஊராட்சி அவரோடு இணைந்து காவல்துறை உதவி ஆய்வாளர் முருகன் சார் அவர்கள் இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டி கூடி வைத்து துவக்கி வைப்பான் தெரிவித்துக் கொள்கிறோம். யாராவது ஒரு ஆட்டி விடுறான், கடைசியில் சீட்டு வாங்கிட்டான், அதை பத்தி நம்ம நம்ம சொல்லிக்கலாம். அதுக்காக நிப்பா நிப்பாட்ட வேணாம், வருத்தப்படுவாங்க. சரி, ஓடி அங்கிட்டு விட்டுட்டு.
ஓட்டிக்கோ
முதலாவதாக ராஜு மோகலட்சுமி நாராயண முதலாவது, இரண்டாவது மருதுபாணி சிதம்பரம் மணிமித்ரா மணிமித்ரா சுப்பிரமணியவரம் வானாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி சிவா பவனம் தேனி மாவட்டம்.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ
யாரு முதலாவதாக மறுகால் குறிச்சி கரடி கருப்பன்மலை வானாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி சிவா பூலம் நெல்லை மாவட்டமா? இரண்டாவதாக மருதுபாண்டி சிதம்பரம் மணிமித்ரா சுப்பிரமணியாபுரமா? ரெண்டு ஜோடி காளைகள் தானே. மூன்றாவதாக ஓம் ராஜு ஓ லட்சுமி நாராயணபுரம். நான்காவது யாருடைய கேட்டா எப்படிடா மாரீஸ்வரி லெக்கம்பட்டி எஸ்பி கண்ணன் காய்த்தான். நான் சொன்ன போறதான். ஆமா, ஆமா, செல்வம் தான் ஓட்டுறான். முதல் பரிசு மேல போடு, மேல போடு தம்பி, தம்பி சீமான், அந்த பூஞ்சிட்டுல எங்க இருக்குன்னு பாத்துக்கோங்கப்பா. முதலாவதாக வானாமலை பெருமாள் வானாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி பூலம் சிவா முதலாவதாக. இரண்டாவதாக மருது பாண்டி சிதம்பரம் நகர் மணிமித்ரா
லைட்டா ஓட்டிக்கோ, லைட்டா ஓட்டிக்கோ.
மணிமித்ரா சுப்பிரமணியபுரம். மூன்றாவதாக ராஜு லட்சுமி நாராயணா மூன்றாவதாக. நான்காவதாக மாரீஸ்வரி லக்கம்பட்டி எஸ்பி கண்ணன் கயத்தார் கயத்தார் நான்காவதாக. முதல் வண்டியை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரை மறுகால் குறிச்சி கண்ணன். இந்த நாளுக்கு பிறகு மறுகால் குறிச்சி கண்ணன் முதலாவதாக முதலாவதாக வானாமலை பெருமாள் கயத்தார், வானாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி பூலம் சிவா சிவா பூலம். நெல்லை மாவட்டமா நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மறுகால் குறிச்சி கண்ணனா, சிதம்பரம் குட்டியா, கட்டாரபுரம் தர்மாவா, சக்கமாடுவ செல்வமா? அந்த போய் போடு போடுப்பா. முதலாவதாக நெல்லை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வானமலை பெருமாள், வானமலை பெருமாள் மருகால் குறிச்சி சிவா பூலம் முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி கண்ணன். இரண்டாவதாக மருதுபாண்டி சிதம்பரம் நகர் மணிமித்ரா சுப்பிரமணியபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சிதம்பரம் நகர் குட்டி. மூன்றாவதாக எம் ராஜ் ஓ லட்சுமி நாராயணபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாரங்குளம் தர்மா. நான்காவதாக மாரீஸ்வரி லெக்கம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமாலுவன் செல்வம். பதினாலு ஜோடி காளைகள், ஒன்று இல்ல ரெண்டு இல்ல. எப்பா என்ன மைக் வந்து கேட்கணும்னு கவனிக்கிறதே இல்லையாப்பா, அடிச்சு போட்டுருவாங்கப்பா.
ஏய் உள்ளே இருக்கங்க,
உங்களுக்கு தான் தம்பிகளா? ஓ என்ன புஜிங்க போங்க.
ஏய் உள்ளே இருக்கங்க.
இந்த கூட்டமா இருக்கிற மைக் கேட்க ஓரமா போட்டுன்னு கிடையாது.
இந்த பக்கம் மாறிக்கோ.
முதல் பரிசு பெறுவது மறுநாள் குறிச்சி கண்ணனா சிதம்பரம் நகர் குட்டியா குட்டியா கண்ணனா குட்டி கண்ணனா. மூன்றாவதாக ராஜ் ஓ லட்சுமி நாராயணபுரம். நான்காவதாக மாரிசூரி லெக்கம்பட்டி ஓட்டி விட சாரை சக்கமாலுவ செல்வமா கட்டாரங்குள தர்மாவா சிதம்பரம் குட்டியா மறுநாள் குறிச்சி கண்ணனா. பதினாலு ஜோடி காளைகள், இருபத்தி எட்டு ஜோடி காலை ரெண்டா பிரிஞ்சு இரண்டாம் பிரிவில் முதலாவதாக முதல் பரிசு பெறுவது நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? பூலம் சிவா நெல்லை மாவட்டம் பூலம் சிவா மருகால் குறிச்சி வானமலை பெருமாள் முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக சிதம்பரம் நகர் மருதுபாண்டி சிதம்பரம் நகர் மணிமுத்ரா சுப்பிரமணியாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக மூன்றாவதாக ராஜ் ஓ லட்சுமி நாராயணபுரமா மாரிசூரி லெக்கம்பட்டி எஸ் பி கண்ணன் கயத்தாரா. சக்கமாலுவ செல்வமா சக்கமாலுவ செல்வமா கட்டாரங்குளம் தர்மாவா சிதம்பரம் நகர் குட்டியா மருகால் குறிச்சி கண்ணனா கண்ணனா.
கொஞ்சம் இந்த ஓரம் வச்சுக்கோ. ஆ அப்படியே ஓடியோ.
பதினாலு ஜோடி காளைகள் கடந்து வந்த பூஜ்ஜியத்தை வண்டி போட்டி தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம் ஆத்தங்கரை ஊராட்சி தானியேல் நகர் வாதிரியார் சமுதாயம் அசன பட்டியல் நாற்பத்தி ஆறாவது அசன பண்டிகையை முன்னிட்டு செவன் குட்டிஸ் கபாடி குழு இணைந்து நடத்தும் இந்த பூஜ்ஜியத்து வண்டி போட்டியில் ஒன்றில் ரெண்டு இருபத்தி எட்டு ரெண்டா பிரிச்சு பதினாலுல முதலாவதாக மூலம் சிவா நெல்லை மாவட்டம் மருகால் குறிச்சி வானாமலை பெருமாள் முதலாவதாக ஓட்டி வேண்ட சாரதி மருகால் குறிச்சி கண்ணன். இரண்டாவதாக மருதுபாண்டி சிதம்பரம் நகர் மனித மணிமித்ரா சுப்பிரமணியாபுரம் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிதம்பரம் நகர் குட்டி. மூன்றாவதாக எஸ் பி கண்ணன் கயத்தா மாரீஸ்வரி லெக்கம்பட்டி மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமானவர் செல்வம். நான்காவதாக ஓ லட்சுமி நாராயணபுரம் ராஜ் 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 நான்காவதாக.
தெளிவாடே.
ஏய் ரிசல்ட் மாறிச்சா? மூன்றாவது ஓ லட்சுமி நாராயணன், இரண்டாவதாக சிதம்பரம் நகர் சுப்பிரமணியம், முதலாவதாக மருகால் குறிச்சி மருகால் குறிச்சி பூலம் முதலாவதாக. நான்காவதாக மாரிசூரி லக்கம்பட்டி. நான்கு ஜோடி காளைகள் தனியா தனியா. எல்லை நோக்கி முதலாவதாக நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? சிதம்பரம் நகர் டேனியல் நகர் ஆத்தாங்கரை டேனியல் நகர் ஆதிவாசி சமுதாயத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டி அசன பண்டிகையை முன்னிட்டு செவன் செவன் குட்டி கபடி குழு இணைந்து நடத்தும் நாற்பத்தி ஆறாவது மாட்டு வண்டி பல்கை பந்தயத்தில் பதினாலு ஜோடி காளைகள் பதினாலு ஜோடி காளைகள் முதலாவதாக போடுபா போடுபா சிவா பூலம் சிவா பூலம் நெல்லை மாவட்டம் வாழாமலை பெருமாள் மருகால் குறிச்சி முதலாவதாக முதலாவதாக மருகால் குறிச்சி பூலம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன்.
லைட்டா ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, ஸ்லோ பண்ணாத.
இரண்டாவதாக மருதுபாண்டி சிதம்பரம் நகர் சுப்பிரமணியன் மணிமுத்ரா. எப்ப அப்படி வரக்கூடாது யாரு? ஏய் ஏய் அந்த போடுமா அப்படி வராதீங்கப்பா தம்பிகளா, அப்படி வராதீங்கப்பா. முதலாவதாக முதலாவதாக சிவா பூலம் சிவா பூலம் வாழமலை பெருமாள் மருகால் குறிச்சி முதலாவதாக. இரண்டாவதாக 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 மருதுபாண்டி சிதம்பரம் நகர் மணிமித்ரா சுப்பிரமணியபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக மூன்றாவதாக ஓ லட்சுமி நாராயணபுரம் ராஜ் ராஜ் ஓ லட்சுமி நாராயணபுரம். நான்காவதாக நான்காவதாக மாரீஸ்வரர் லெக்கம்பட்டி எஸ் பி கண்ணன் காய்த்தார் காய்த்தார் காய்த்தார். வேகத்தில் மெதுவா போ தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக சிவா பூலம் சிவா பூலம் வானாமலை பெருமாள் மருகால் குறிச்சி முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக சிதம்பரம் நகர் மணிமுத்ரா சிதம்பரம் நகர் மருதுபாண்டி சிதம்பரம் மணிமுத்ரா சுப்பிரமணியாபுரம். வளையப்பா வளையப்பா ராஜ் ஓ லட்சுமி நாராயணபுரமா எஸ் பி கண்ணன் காய்த்தா வேன் பண்ணுவான். எஸ் பி கண்ணன் காய்த்தான் மாரீஸ்வரி லெக்கம் பட்டியா. பதினாலு ஜோடி காளைகள் முதலாவதா முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக மருகால் குறிச்சி மருகால் குறிச்சி போலம் இணைந்து நெல்லை மாவட்டம் இணைந்து முதலாவதாக முதலாவதாக. இரண்டாவதாக சுப்பிரமணியபுரம் சிதம்பரம் நகர் இணைந்து இரண்டாவதாக.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
குட்டியா கண்ணனா குட்டியா கண்ணனா கடுமையான போராட்டம். ஏ ரெண்டு ஓட்டாளி ஏறிக்கப்பா ஏறிக்கப்பா முன்னாடி தம்பிகளா தம்பிகளா ஏறிக்கப்பா ஏறிக்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். மருகால் குறிச்சி கண்ணனா சிதம்பரம் குட்டியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதா முதல் பரிசு வருத்த கட்டலாம் வருத்த கட்டலாம்.
கருத்தை கட்டிருச்சு.
கடுமையான போராட்டத்துக்கு போற முதலாவதாக மருது பாண்டியன் சிதம்பரம் நகர், மருது பாண்டியன் சிதம்பரம் நகர், மணிமித்ரா மணிமித்ரா சுப்பிரமணியாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக பூலாம் சிவா பூலாம் வானாமலை பெருமாள் மருகால் குறிச்சி இரண்டாவதாக. மூன்றாவதாக ஓ லட்சுமி நாராயண ராசு, நான்காவதாக மாரிசேரி லெக்கம்பட்டி மாரிசேரி. திரும்பிக்கப்ப டக்குன்னு மாடு வந்துருச்சு. திரும்பிப்பா. மருகால் குறிச்சியா சிதம்பரம் நகர் சுப்பிரமணியாபுரமா? மருகால் குறிச்சியா சிதம்பரம் நகர் சுப்பிரமணியபுரமா பூலமா? ஓ லட்சுமி நாராயணபுரமா? பாட்டியா பத்து கொள்ள வந்து வெட்டிக்கப்பா, பத்து கொள்ள மாறு ஓட்டாப்பா கண்ணா, மருந்து வெட்டிக்கோ, மருந்து வெட்டிக்கோ, பத்து கொள்ள மாறு ஓட்டாங்க கண்ணா, மருந்து வெட்டிக்கப்பா.
மாதிரி சுத்தி விட்டுரு. ஓட்டிக்காரு ஓட்டிக்க.
போடு போடுப்பா போடுப்பா சீமா, ஏ போடும்பா, அங்க ஆட்டு போய்கிட்டு இருக்க போ. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக மருது பாண்டியன் சிதம்பரம் நகர் மணி மணிமித்ரா சுப்பிரமணியாபுரம், மணிமித்ரா சுப்பிரமணியாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக பூலம் சிவா வானமலை பெருமாள் மறுகால் குறிச்சி இரண்டாவதாக. மூன்றாவதாக நாக்குத்துருச்சி முனி சாந்தன், மூன்றாவதாக ஓட்டி வருகிற சாரை சரவணன். இருக்க வண்டிப்பா குட்டி குட்டி ரெண்டு பேத்துக்கு தான், ரெண்டு பேத்துக்கு தான். குட்டி கண்ணா ராஜதுரையா, என் பேர் ராஜதுரை தானே. போடுப்பா போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா தம்பி, வேன் போடுப்பா. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக தனக்கு என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளர் மருது பாண்டியன் சிதம்பரம் மணிமித்ரா சுப்பிரமணியபுரம் முதலாவதாக ஓட்டி வருகிற சாரை சிதம்பரம் சுற்று.
முதல் ரெண்டு விட்டுருங்க.
இரண்டாவதாக பூலம் நெல்லை மாவட்டம் பூலம் சிவா வானமலை பெருமாள் மறுகால் குறிச்சி இரண்டாவதாக. மூன்றாவதாக நாட்டுத்துருத்தி முனி சாந்தன் மூன்றாவதாக. நான்காவதாக மாரிசேரி லெக்கம் பட்டியா ஓ ராசு லட்சுமி நாராயணபுரமா.
பதினாலு ஜோடி காளைகள், ஒன்றுல ரெண்டு பதினாலு ஜோடி காளைகள்.
ஆ ஓட்டிக்க.
வளைவுப்பா குட்டி வளைவு கண்ணா வளைவுப்பா வளைவுப்பா வளைவுப்பா. முதலாவதாக இரண்டாவதாக பூனம் சிவா வானாமலை பெருமாள் மருகால் குறிச்சி.
அவங்க தனித்தனியாக தானே போகிறாங்க.
இரண்டாவதாக ஓட்டி உள்ள சாரதி குட்டி கண்ணன். முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மருது பாண்டியன் மருது பாண்டியன் பெருமாள் மகன் மணிமித்ரா முதலாவதாக. இரண்டாவதாக
மெதா மெதா மெதா
மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா நெல்லை மாவட்டமா ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா. பார்வையில ஓரமா போயிருங்க. பைக் அப்படி நிப்பாட்டக்கூடாதுப்பா தம்பி. தம்பி மாடு பிடிச்சி வச்சா உன் வண்டி மேல ஏற்றிடுவாங்கப்பா. வந்த பிறகு அணை போடாதப்பா.
ஓட்டிக்கணும் ஓட்டிக்க.
முதலில் கோவன் போடுப்பா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பச்சை ஓரமா போயிருப்பா. மாடு ஓடும், நீ ஒண்ணும் செய்யாத. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மணி மித்ரா சுப்பிரமணியாபுரம் மருந்து பாண்டியன் சிதம்பரம் நகர் முதலாவதாக முதலாவதாக ஓட்டி சாரதி சிதம்பரம் நகர். இரண்டாவதாக சிவா போகா பலாமலை பெருமாள் மறுகால் குறித்து இரண்டாவதாக. மூன்றாவதாக சாந்தம் நாட்டுத்துருத்தி மூன்றாவதாக. நான்காவதாக ராஜ் லட்சுமி நாராயணபுரம்.
சரி ஓட்டியா முன்ன போவோம்.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஓட்டுவா ஓட்டுவா தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட
அடுத்த
முதலாவதாக மாவட்டம் மருகால் குறிச்சி கண்ணனா சுப்பிரமணியா சிதம்பரம் நகர் குட்டியா கடுமா பயப்படும். பைக் வரக்கூடாதுப்பா தம்பி, அது யாரு முன்னால வந்துருங்க, யாரா இருந்தாலும் அதான். ரெண்டாவது வண்டிக்கு மேல அப்படி பைக் வரக்கூடாது, அப்படி வரக்கூடாது. மாடு பேசிருக்குப்பா, அந்த மாடு அந்த மாட்டை பார்த்தா தான் வரும்பா. வருஷம் பூரா பந்தயம் பார்க்க நீயே செய்யக்கூடாது.
முன்ன வேணும். ஆ போயிரு, முன்ன போயிரு.
முதலில் கொடி எடுத்த முதலாவதாக மணிமித்ரா சுப்பிரமணியாபுரம் மருது பாண்டியன் சிதம்பரம் நகர் இணைத்து முதலாவதாக முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி குட்டி. இரண்டாவதாக நெல்லை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடம் பூலம் சிவா வாழாமலை பெருமாள் மருகால் குறிச்சி இரண்டாவதாக போட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி கண்ணன் முதலாவதாக தனியா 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 குட்டி ராஜதுரை இணைந்து முதலாவதாக மணிமேகலை மணிமித்ரா சுப்பிரமணியாபுரம் மருது பாண்டியன் சிதம்பரம் நகர் முதலாவதாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி.
ஓடிக்கணே ஓடிக்கணே.
இரண்டாவதாக பூலம் சிவா வானமலை பெருமாள் மருகால் குறிச்சி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி கண்ணன். ரெண்டு ஜோடி காளைகள் தனித்தனியா தனித்தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானாலும் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மருது பாண்டியன் சிவ சிதம்பரம் நகர் மணி மணிமேக மணிமித்ரா சுப்பிரமணியாபுரம் முதலாவதாக முதலாவதாக முதலில் கொடி எடுத்து ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி. இரண்டாவதாக இரண்டாவதாக பூலம் சிவா வானமலை பெருமாள் மருகால் குறிச்சி நெல்லை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா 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 மருது பாண்டியன் சிதம்பரம் நகர் மணிமுத்ரா சுப்பிரமணியாபுரம் இணைந்து முதலாவதாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி. இரண்டாவதாக இரண்டாவதாக பூலம் சிவா சூலம் சிவா வானமலை பெருமாள் மருகால் குறிச்சி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி கண்ணன். ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா. குட்டியா கண்ணனா முதலாவதாக தனியா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மருது பாண்டியன் சிதம்பரம் நகர் மணி மணிமேகலை மணிமித்ரா சுப்பிரமணிய அவர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி. இரண்டாவதாக நெல்லை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பூலம் சிவா வானாமலை பெருமாள் மருகால் குறிச்சி இரண்டாவதாக. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா.
ரெண்டாவது வண்டி பின்னால மாடு வந்துச்சு, பைக்காரன் வரல.
ரெண்டு மூணுக்கு பின்னால அப்படி பைக்கு வரக்கூடாது தம்பிலா, இப்படி பைக்கு வரக்கூடாது. ரெண்டு மூணுக்கு பின்னால ஒண்ணு முன்னால வந்து பின்னால போயிடலாம். எல்லாம் பூரா கம்பெடுத்து வேட்டைக்காரனா போயிடும். போ. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக மருது பாண்டியன் சிதம்பரம் நகர் மணிமித்ரா. போடு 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 போடுமா. மணிமித்ரா சுப்பிரமணியபுரம் முதலாவதாக ஓட்டி வர சாரதி குட்டி. இரண்டாவதாக ஓனாமலை பெருமாள் மருகால் குறிச்சி பூலம் சிவா. நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? குட்டியா கண்ணனா? முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மருது பாண்டியன் சிதம்பரம் நகர் மணிமித்ரா சுப்பிரமணியபுரம் இணைந்து முதலாவதாக முதலாவதாக இரண்டாவதாக இரண்டாவதாக பூலம் சிவா நெல்லை மாவட்டம் பூலம் சிவா வானாமலை பெருமாள் மருகால் குறிச்சி இரண்டாவதாக. முதலாவதாக தனியா தனியா முதலில் கொடி எடுத்து முதலாவதாக
சும்மா லேசா காட்டிக்கிறோம்.
மருது பாண்டியன் சிதம்பரம் நகர் மருது பாண்டியன் சிதம்பரம் நகர் மணிமித்ரா சுப்பிரமணியபுரம் இணைந்து முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம். இரண்டாவதாக நெல்லை மாவட்டம் வானாமலை பெருமாள் மருகால் வானாமலை பெருமாள் மருகால் குறிச்சி பூலம் சிவா நெல்லை மாவட்டம்.
எட்டா தண்டியில
திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முதலில் கொடி எடுத்து முதலாவதாக
கிழிஞ்சிரும் போல.
பேசி பேசிட்டு மட்டும் நீ மட்டும் வீடியோ எடு, நான் வரல.
மருது பாண்டியன் சிதம்பரம் நகர் மணிமித்ரா சுப்பிரமணியபுரம் முதலாவதாக.
இன்ட்ரெஸ்டே இல்லை.
மருது பாண்டியன் சிதம்பரம் நகர் மணிமித்ரா சுப்பிரமணியபுரம் முதலாவதாக முதலாவதாக தனியா முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மருது பாண்டியன் சிதம்பரம் நகர் மணிமித்ரா சுப்பிரமணியபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக பூலம் சிவா வானாமலை பெருமாள் மருகால் குறிச்சி இரண்டாவதாக.
ரைட்டா
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா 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 மருது பாண்டியன் சிதம்பரம் நகர் மணிமித்ரா சுப்பிரமணியபுரம் இணைந்து இணைந்து முதலாவதாக தனியா தனியா எல்லை நோக்கி முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மருது பாண்டியன் சிதம்பரம் நகர் மணிமித்ரா சுப்பிரமணியபுரம் இணைந்து முதலாவதாக தனியா தனியா. இரண்டாவதாக வானமலை பெருமாள் மருகால் குறிச்சி மருகால் குறிச்சி இரண்டாவதாக நெல்லை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட முதலாவதாக மருது பாண்டியன் சிதம்பரம் போட்டு போடுப்பா. எல்லையை தாண்டி ஐம்பது மீட்டர் தள்ளி போயிட்டு பாட்டு. முதல் பரிசை தட்டி சென்ற காலையில் அப்படி பாடுங்கப்பா நிப்பாடுங்கப்பா.
பாடிக்கணும் பாடிக்கணும்.
முதல் பரிசை தட்டி சென்ற காலையில் மணிமித்ரா சுப்பிரமணியபுரம் மணிமேகலை மருது பாண்டிய சிதம்பரம் நகர். இரண்டாவது வானமலை பெருமாள் மருகால் குறிச்சி சிவா தோலம்.
மூன்றாவதாக முனி சார்ந்த நான்காவதாக சண்டை விடாதீங்கப்பா தம்பிகளா. ஏய் சண்டை விடாதீங்க.
ஏய் சான்.
கண்ணே கண்ணே சண்டை விடக்கூடாது, யாரையும் சண்டை விடாது, எல்லாம் நம்ம மக்கள் தான். பந்தயத்துல ஏய் தம்பி தம்பி ஏய் தம்பி தம்பி யா நாங்க சம்பந்தமெல்லாம் போறோம்ப்பா, நாங்க என்ன சொல்ல முடியும்?
ஏய் கேமரா ஒதுக்கு வைக்கணும்.
பந்தயத்துல அப்படிதான் சண்டை விடாதீங்கப்பா தம்பிகளா,
தேடி வருதியா?
சண்டை விடாதீங்கப்பா. ஏய் தம்பி சண்டை விடாதீங்க, யார் சண்டை விடாதா தப்புப்பா. ஏய் சண்டை விடாதீங்க, அடுத்த பந்தயம் அடுத்த விட மாட்டாங்க. சண்டை விடலாம் பந்தயம் அடுத்த விட மாட்டாங்கப்பா. சத்தம் போடுதான் நீ தம்பி. ஓட்டப்படி ஓட்டப்படிப்பா, குரு குரு கோவிக்காத. சண்டை விடாதீங்கப்பா தம்பிகளா,
என்ன மூணாவதா?
சத்தம் போடும். சரிப்பா சரிப்பா.